என்ன அந்த மூணு மசோதா, என்ன அந்த மூணு சட்டம், அதனால விவசாயிகளுக்கு என்ன கெடுதல், என்ன த- என்ன பிரச்சனை ஏற்படும், அதனால என்ன நஷ்டம், அதனால விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கிறது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னும் நம்மிடத்திலே கூட சில பேருக்கு புரியல. நான் அதற்காக நான் உங்களுக்கு அந்த விளக்கத்தை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். விவசாயத்தில் ஆன்லைன் வர்த்தகத்தை திணிக்கிறாங்க. ஆன்லைன் வந்தால் அது எந்த அளவுக்கு கொடுமை ஏற்பட்டுடும் என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி விவசாயிகளை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, பெரிய பெரிய முதலாளிகள் இருக்காங்க பாருங்க, பணக்காரர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகள், அவங்கள்ட்ட கொண்டு போய் அடிமையாக்கிறது இந்த விவசாயிகளை. அதே மாதிரி நெல்லுக்கான குறைந்தபட்ச விலைக்கு உத்தரவாதம் கிடையாது. வேளாண் விற்பனை ஒழுங்குமுறை கூடங்கள் அதையும் மூடிடணும். அதே மாதிரி இன்னைக்கு உழவர் சந்தைகள் இருக்கு பாருங்க, நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கு. அதெல்லாம் இனிமே கிடையாது. அதுவும் மூடப்படக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டுவிடும். சில்லறை வணிகர்கள், வியாபாரிகள் பெரும் அளவுக்கு இதனால் பாதிக்கப்படுறாங்க. பொது விநியோக திட்டத்திற்கும் ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது. ரேஷன் கடை இனிமே இருக்காது, அப்படி ஒரு சூழ்நிலை வரப்போகுது. இதனால விலைவாசி வந்து கடுமையான வே- உயர்வுக்கு போய்விடும். ஆக இப்படிப்பட்ட நிலைமைகள் விவசாயிகளுக்கு வந்து சேர்ந்துடும். இந்த விவசாயிகளுக்கு வந்து சேர்ந்துட்டா அது நாட்டுக்கு ஆபத்து ஏற்பட்டுடும்.